அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக எல்லாருமே விரும்புகிற, ரசிக்கிற, மதிக்கிற தென் மாவட்டமே அவர் நினச்சா அவர் கையில் தான். இப்போ கூட அன்புக்கு ஒரு இலக்கணம், நடிப்புக்கு ஒரு இலக்கணம், அவர் நடக்கிற நடைக்கு ஒரு இலக்கணம், அவர் பார்க்குற பார்வைக்கு ஒரு இலக்கணம். ஸ்டைலு வந்து யாரையுமே பாதிக்காத ரஜினி சாரையோ இல்லை சிவாஜி கணேசன் சாரையோ கமல் சாரையோ இவர் ஒரு தனி ஸ்டைலில் பரிமாணத்தில் இருப்பார். உண்மையான நவரச நாயன்னா அது கார்த்திக் தான். இந்த கார்த்திக் சார் வந்து இப்போ சமீபமாக யூடியூப்பில் எதுக்கு பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்கி. இஷ்டத்துக்கு ஏதோ முன்னாடி பேப்பர் வச்சுருப்பாங்க உங்களுக்கு, அதை பார்த்து பார்த்து பேசுகிறாங்களா இல்லை கேள்வி ஞானத்தில் பேசுகிறீங்க? இது கேள்வி ஞானத்தில் பேசுகிறதுக்கு தேவையில்லை. இந்த கேள்வி நான் கேட்டது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் அப்படின்னா அது என்ன மீனிங்கில் சொல்கிறாங்கன்னே தெரியல. முதல்ல bharathikannan sir வந்து ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதை ஜாலியாக பேசிட்டேன்னு சொன்னார். நாங்கள் அதை ஃபோன் பண்ணி bharathikannan சார்கிட்ட எங்களோட வருத்தத்தை தெரிவித்தோம். நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கார்த்திக் சார் வந்து நாங்கள் நடிகராக பார்க்கல, அவர் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆள், அண்ணன், அந்த மாதிரி நாங்கள் அவரை நேசிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கிறவங்கள ரொம்ப இந்த செய்தியெல்லாம் பாதிக்குது. தனிப்பட்ட விஷயங்களை பேசுகிறதுக்கு யாருக்கும் எவனுக்கும் அருகதே கிடையாது. அவரை வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. ஏன் தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பேசுகிறீங்க? அது எவ்வளோ பெரிய தவறுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாம். நம்ம உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பேசுகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த balajiprabu அவர் நம்ம இதுக்குன்னே பேர் வாங்கின ஒரு bayilvanranganathan, இதுக்குன்னே அவர் வளர்ந்துருப்பார். உங்களுக்கு பாவம், நல்ல நடிகர், ஆனால் நல்ல ஜேர்னலிஸ்ட் அவர். ஒரு முதிர்ச்சியான ஒரு ஆள் வந்து இவ்வளோ தூரம் இறங்கி பேசணும்னு அவசியமே இல்லை. என்ன மிஞ்சி போனால் யூடியூப்பில் எவ்வளோ கொடுத்துட போகிறாங்க அவருக்கு? இதுக்கு ஆசைப்பட்டு ஒரு அவ்வளோ பெரிய மனுஷனை வந்து எவ்வளோ பெரிய நடிகர் அவர், அவருக்கு நினச்சா உருவாக்கலாம். இப்போ கூட நினச்சா கூட தென் மாவட்டத்தை உருவாக்கலாம். அந்தளவுக்கு அவருக்கு அந்த ஸ்கில் இருக்குது, அந்தளவுக்கு ஸ்கோப் இருக்குது. இன்னும் அவர் மேலே பாசமாக இருக்கிற பெண்கள் எவ்வளவோ இருக்காங்க. பாசமாக இருக்கிறோன்னா நீங்கள் உடனே அதுக்கு ஒன்று சொல்லிடுவீங்க. அப்படிப்பட்ட மனசு உள்ளவங்க தான் நீங்கள். பாசமாக இருக்குன்னா அவர் மேலே சகோதர பாசம், ஒரு அன்பு வைக்கிற எத்தனையோ தென் மாவட்டத்துலேயும் சரி, பல பொதுவாக அவர் மேலே அவ்வளோ கிரேஸாக இருக்கிறவங்க ஏகப்பட்டு இருக்காங்க. அவங்களாம் எவ்வளோ மனசு பாதிச்சிருப்பாங்க. எதோ என்றைக்கோ நடந்ததோ நடக்கலையோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அந்த பாலாஜி பிரபுன்னு ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு, அவர் அப்பா சட்டத்தின் திறப்புலான்னு படம் எடுத்தார். அது அப்புறம் எல்லாம் போச்சு. நாங்கள் ஏதோ சின்ன ஏஜில் அந்த படம் பார்த்தேன், ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் சக்கரவர்த்தின்னு ஒரு படம் எடுத்தார். அது என்ன கதைனே தெரில. அது என்ன ஒரு அந்த படம் வந்து கார்த்திக் சாரோட இமேஜை கெடுத்தது தான் மிச்சமாக இருக்கும் அந்த படம். அதுக்கு நான் வந்து கஷ்டப்பட்டேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன். அந்த ஆள் சின்ன பிள்ளையாக இருந்தாராம் balajiprabu. அவங்க அப்பா என்ன சொன்னாருன்னு தெரியல, இவர் அதை வச்சு ஒரு உல்ட்டா பண்ணி ஒரு கதை சொல்கிறாரு. கார்த்திக் சார் வந்து கவிதாலயாக்கு எல்லாம் எத்தனை படம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் சொன்ன டேட்டுக்கு வந்திருக்கு. சுந்தர்சி சார் ரொம்ப க்ளோஸு. அவங்க லட்சுமி மேக்கர்ஸுக்கும் சுந்தர்சி சாருக்கும் எத்தனை படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன் அதெல்லாம் படம் குறிப்பிட்ட நேரத்தில் வரலையா? ஏவிஎம்க்கு பண்ணி கொடுத்துருக்காரு சார் கார்த்திக் சார். இப்போ இன்னும் சொல்ல போனால் இவர் நம்ம செல்வா சார், டைரக்டர் செல்வா, அவருக்கு படம் ரெகுலராக படம் 3 படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரிப்பீட்டாக கார்த்திக் சார்கிட்ட போகிறாங்க அப்படின்னா அவர் இழுத்து அடிச்சிருந்தாருன்னா ஏன் அவங்க ரிப்பீட்டாக போவாங்க? உங்களுக்கு வந்து அவர்கிட்ட நல்ல கதை சொல்லி வாங்க முடியலை, அதுக்கு அவரை ப்ளேம் பண்ணி என்ன செய்ய முடியும்? ஆரம்ப காலத்துலேருந்து விசு சார்லாம் முதல்ல கார்த்திக் சாருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நாங்கள் படித்தோம், உங்களை மாதிரி தான். நீங்கள் யாரோ சொன்னேன்னு சொன்னீங்களா, அது மாதிரி நாங்கள் படிச்சிருக்கோம் அதை. இவர் எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு கார்த்திக் சார் சினிமா லைனில்? பொன்னுமணி உருவான காரணமே கார்த்திக் சார் தான். இவ்வளோ ஒரு நல்ல குணத்தெல்லாம் நீங்கள் விட்டுறீங்க. ஏதோ ஒரு சில டயத்தில் சில பேருக்கு சில மாற்றங்கள் வரும்போது ஏதாவது ஒரு சின்ன இதை வச்சுட்டு அது பெருசாக ஒரு உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து விரவலிப்படுத்துறதுக்கும் அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமாக அந்த டயத்தில். இப்போ கார்த்திக் சார் வந்து நினச்சா எத்தனை படத்தெல்லாம் நடிக்கலாம், அவர் நினச்சா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும். எத்தனை படத்தெல்லாம் நடிக்கலாம், அரசியல் வந்து எப்படியோ பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்கும்போது அது எப்படி பண்ண முடியும் அவரால்? அதனால் இப்போ சொல்கிறேன், இந்த balajiprabu தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து அவரை குறை சொல்கிற நிப்பாட்டிக்கோங்க. மனைவி அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ரைட்ஸே கிடையாது. இது நாங்கள் ஒரு கார்த்திக் சார் மன்றத்துலேருந்து நாங்கள் ஒரு வழக்கு போட்டாலும் எங்களுக்கு உரிமை இருக்குது அதுக்கெலாம். ஆனால் அவர் வேணான்ட்டார். நாங்கள் கேட்டோம் அவர்கிட்ட, சார்கிட்ட, அதெல்லாம் எதுவும் பண்ண இருக்கட்டும் வேண்டாம், அவங்க அறியாமல் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் பெருந்தன்மையான ஆளுங்க. தமிழ் சினிமா ஃபீல்டில் வந்து ஜென்டில்மேன்னா கார்த்திக் சார் தான். எவ்வளவோ அவருக்குள்ள 1000 வேதனைகள் இருக்கலாம், இது இருக்கும், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டார், சிரிச்சுட்டே போயிட்டே இருப்பார்.
போகிறாங்க, நம்ம பேரை சொல்லி சம்பாரிச்சு போகிறாங்க. அப்படித்தான் அவருடைய எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? ஐயோ இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான்லாம் அவர் என்றைக்குமே நினைக்க மாட்டார். அவருக்கு வந்து அவர் பெருந்தன்மையாக போயிடுவார். அதை கேட்குற எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. bharathikannan சார்ட்ட வந்து நாங்கள் என்னென்ன இப்படி நீங்கள் இப்படி நாங்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய கார்த்திக் சார் வந்து இவ்வளோ இதாக நீங்கள் பேசிட்டீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நான் ஒரு விளையாட்டுத்தனமாக தான் பேசினேன், அது இவ்வளோ தூரம் பெருசாகும்னு நினைக்கல அப்படின்னாரு. கண்டிப்பாக நீங்கள் வருத்தம் தெரிவிங்கண்ணே, எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோடனே அவர் எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கிட்டு உடனே வருத்தம் தெரிவிச்சிட்டார். தெரிவித்தது எங்களுக்கு அவருக்கு நன்றி, உடனே நாங்களும் நன்றி சொல்லிட்டோம். திருப்பி திருப்பி இந்த பாண்டியன், அவர் reporterpandian, அவர் ஒரு ஆள், அவர் எல்லாத்தையும் யூடியூப்பில் எடுத்தால் அவர் ஏன் தனி மனித வாழ்க்கையை அடுத்தவங்க வாழ்க்கையை சொல்லி அப்படி நீங்கள் வந்து அதை சம்பாதிக்கணுமா? கண்டிப்பாக அது தேவையா? அவருடைய சிரிப்புக்கு யாரும் பக்கத்தில் வர முடியுமா? அவர் ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஸ்மைல் பண்ணுவார், அதுக்கு அது பக்கத்தில் ஈடு இணை வந்து யாரும் வர முடியுமா? இல்லை அந்த ஈக்குவலாக யாரும் நடிக்க முடியுமா? கோல்டு சீதை வந்து பாருங்கள், அந்த படத்தில், இந்த கோல்டு சீதை படத்தில் வந்து நடிக்கிறாருன்னு சொல்ல முடியாது. கார்த்திக் சார் வந்து அதில் நடிக்கிறாருன்னு சொல்லவே முடியாது. வாழ்ந்திருப்பார் ரியலாக. அப்படியே ஒரு வசதியான ஒரு வீட்டு பையன், எதுவும் தெரியும், அம்மா இல்லாமல் வளர்ந்த பையன், எப்படி அவரோட உணர்வு இருக்கும், எப்படி அதெல்லாம் எப்படி வெளிப்படுத்தியிருப்பாருன்னு நீங்கள் என்ன பாருங்கள். அதையும் சொல்கிறீங்க, கமல்ஹாசன் சாருக்கு அப்புறம் கார்த்திக் சார் தான் நல்ல நடிகர்னு சொல்கிறீங்க. சொல்லிவிட்டு திருப்பி அதையே குடஞ்சிக்கிட்டே இருந்தால் அது என்ன அர்த்தம்? அது ஏன்னா யூடியூப் சேனலில் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க? அந்த இப்போ ரீசெண்டாக ஒரு பொம்பளை பேசியிருக்கு லேடி, அது லேடிக்கு அது தன்னைத்தானே அசிங்கப்படுத்திடுச்சு. ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு பெண்ணையே அசிங்கப்படுத்துது. அதெல்லாம் எதுக்கு? அது ஏன் வியூவர்ஸ் கூட்டுறதுக்காண்டியா? வியூவர்ஸ் கூட்டி என்ன சாதிக்க போகிறீங்க? அவ்வளோ கேவலமாக அது பேசுது. கார்த்திக் சார் நினச்சா குரூப் டான்ஸர்லாம் யாராக இருந்தாலும் என்ன இதெல்லாம் கொச்ச கொச்சையாக பேசி என்ன சாதிச்சிட்டீங்க? ஒவ்வொரு பேட்டியும் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று கூட பைல்வான் சார்ட்ட வந்து பேசணும், ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களாம் தப்பே பண்ணலையா? இல்லை இப்படி இந்த பேட்டி கொடுக்குற ஒரு ஆள் கூட தப்பே பண்ணலையா?
பயில்வான் வந்து அந்த காலத்துலேருந்து முருங்கக்காலேருந்து அவர் நடிச்சிட்ருக்கார். இவர் இந்த balajiprabu அவர் ப்ரொடியூசர் மகன். அடுத்து இந்த bharathikannan sir அவர் ஒரு டைரக்டர். அடுத்து இந்த இது reporterpandian. இவன் நீங்களாம் தனி மனுஷன் வாழ்க்கையில் தப்பே பண்ணலையா? அப்படியே சுத்தமாக காந்தி மாதிரி இருந்திருக்கீங்களா? தெரியாமல் தான் கேட்க நாங்கள். நீங்களாம் அந்த மாதிரி காந்தி மாதிரி இருந்துட்டு ஒரு ஆளை வந்து குறை சொன்னால் கூட சரிங்களே, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்குன்னு யாருக்கு தெரியும்? நாங்களாம் நோண்டி எடுத்து நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னா இதான் எங்களுக்கு வேலையா? அதனால் தயவுசெய்து சொல்கிறோம், கார்த்திக் முத்துராமன் நற்பணி இயக்கம் சார்பாகவும் மனித உரிமை காக்கும் கட்சியின் சார்பாகவும் இந்த வீடியோ மூலயமா தயவுசெய்து சொல்லிக்கிறோம், இன்னுமே கார்த்திக் சாரை பற்றி தனி மனித வாழ்க்கையை பற்றி பேசவே பேசாதீங்க. அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு உரிமையோ எதுவுமே கிடையாது. மிக மிக பெரிய தவறு. ரொம்ப வருத்தத்தோடு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.